சர்வதேச கிரிக்கெட்டில் 20,000 ரன்களை கடந்து இந்திய கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மா சாதனை படைத்துள்ளார். தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடைபெற்று வரும் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் அவர் இந்த சாதனையை எட்டியுள்ளார். சர்வதேச போட்டிகளில் 20,000 ரன்களை கடந்த நான்காவது இந்திய வீரர் என்ற பெருமையையும் ரோஹித் சர்மா பெற்றிருக்கிறார். இத்தாலியின் ரோம் நகரத்தில் ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இந்த மாதம் முழுவதும் நாட்டின் பல்வேறு நகரங்களுக்கு ஒலிம்பிக் ஜோதி கொண்டு செல்லப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுனெஸ்கோ அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட கலாச்சார தலங்களுக்கும் ஒலிம்பிக் சுடர் கொண்டு செல்லப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்லும் இடங்களிலெல்லாம் பொதுமக்கள் ஒலிம்பிக் சுடரை உற்சாகத்துடன் வரவேற்றனர். பகலிரவு டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் ஒரே போட்டியில் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி 50க்கும் அதிகமான ரன் குவித்த வீரர்களின் பட்டியலில் ஆஸ்திரேலியாவின் மிட்சல் ஸ்டார்க் இணைந்துள்ளார். பிரிஸ்பனில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் அபாரமாக பந்து வீசிய மிட்சல் ஸ்டார்க் 20 ஓவர்களை வீசி 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் பேட்டிங்கிலும் ஜொலித்த அவர் 144 பந்துகளை எதிர்கொண்டு 77 ரன்களை குவித்து அசத்தியிருக்கிறார்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.